ஹாய், என்னடா இந்த பிஜிஎம் போட்டிருக்கேன்னு பார்க்குறீங்களா? ஸோ இது ஒன்றும் இல்லைங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா என் கிச்சன் இப்படி தான் இருந்தது. போட்டது போட்டபடி அப்படியே இருந்துச்சு, எதுவுமே க்ளீன் பண்ணாமல். அது ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு அடுப்பு எல்லாம் தொடச்சி விட்டுட்டு பாத்திரம் கழுவிட்டு எல்லாம் அங்கங்கே இருந்த பொருளை அங்கங்கே அரேஞ்ச் பண்ணிவிட்டு நம்ம உட்காரதுக்குள்ளே எனக்கு அப்படியே அப்பாடான்னு ஆயிடுச்சு. ஏன்னா வீட்டில் இருக்கிறவங்களே என்ன பண்ணுறாங்க அப்படின்ட்டு பொண்ணுங்களை கேட்குறாங்க இல்லைங்களா? ஸோ அதுக்காக தான் இது எல்லாமே முடிச்சுட்டு சரி ஓகே நமக்குன்னு ஏதாவது பண்ணிக்கலாம் அப்படிங்கும்போது தான் சரி ஓகே காஃபி குடிக்கலாம் அப்படிங்கிறது ஒரு நினப்பு வந்துச்சு. ஏன்னா எனக்கு காஃபி டீ ரொம்ப பிடிக்கும். காஃபி வந்து இப்போ ரீசெண்டாக வந்துட்டு அந்த என்னமோ ரொம்ப அடிக்ட் ஆகிட்டேன். டைம் கிடைக்கும்போது எடுத்துக்குவேன். அதாவது எனக்கு எப்போ குடிக்கணும்னு தோணுதோ அப்போ காஃபி எடுத்துக்குவேன். ஏன்னா நம்ம எல்லாத்துக்குமே எல்லாமே பண்ணித்தரோம், நமக்குன்னு நம்ம தானே பண்ணணும். ஏன்னா நம்ம உடம்ப நம்ம தானே கேர் பண்ணிக்கணும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா சரி காஃபி குடிக்கலாம் அப்படின்ட்டு தோணுச்சு. ஸோ எனக்காக தனியாக ஒரு காஃபி போட்டேன். காஃபி போட்டுட்டு ஒரு பிஸ்கெட்டு அந்த ஈவினிங் டைமில் குடிக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த ஃபீல் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி யார் காஃபி அதிகமாக குடிப்பீங்க, இல்லை டீ குடிப்பீங்களா, இல்லை எந்த மாதிரி டைமில் குடிப்பீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஏன்னா நம்ம என்ன தான் நம்ம எல்லாமே பண்ணிக்கிட்டாலும் நமக்குன்னு ஒரு டைம் எடுத்துக்கிட்டு நமக்குன்னு ஒரு ஃப்ரீ டைம் எடுத்து நமக்காக நம்ம வந்து பண்ணும்போது ஸோ அந்த ஃபீலிங்ஸ் வந்து வேறு மாதிரி இருக்கும். அது பொண்ணுங்க எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ஜென்ஸும் இப்போ வந்து நிறையா பேர் அதை புரிஞ்சுக்கிறாங்க, சில பேர் மட்டும் அதை புரிய மாட்டேங்குது. ஸோ எனக்கு ஆல்ரெடி உடச்சி பாதி சாப்பிட்டு பாதி இருந்த பிஸ்கெட் இருந்துச்சு, அதை தான் எடுத்து நான் திரும்பவும் சாப்பிட்லான்னு எடுத்து வச்சிட்ருக்கேன். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா பால் பொங்கி போயிடுச்சு. திரும்ப போயிட்டு அதை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கு டீ தூள் சர்க்கரையெல்லாம் போட்டுட்டு குடிச்சிட்டு வெளியே வந்து பார்த்தோம் அப்படின்னா நல்லா ஈவினிங் டைமாக இருந்துச்சுங்களா. அதனால் தம்பி தூங்கிக்கிட்டு இருந்தான் குழந்த, அதனால் நான் உள்ளேயே இருந்துட்டேன். ஸோ காஃபி தூள் வந்து பார்த்திங்க அப்படின்னா நெஸ்டட் யூஸ் பண்ணுவேன், ப்ரூ யூஸ் பண்ணுவேன். அடிக்கடி யூஸ் பண்ண மாட்டேன். குடிக்கணும்னு தோணும் போது தான் காஃபி. இல்லைன்னா எங்கள் வீட்டில் மோஸ்ட்லி டீ காஃபி வைக்க மாட்டோம். ஏன்னா எங்கள் ஹஸ்பண்ட் குடிக்க மாட்டார், அவர் குடிக்க மாட்டார், அதனால் நாங்கள் வைக்க மாட்டோம். எனக்கு குடிக்கும் தோணும் போது மட்டும் நான் அப்போதைக்கு வாங்கி வந்து நாங்கள் வச்சுக்குவோம். இப்போ குழந்த இருக்கிறதுனால பால் அதிகமாக வீட்டில் இருக்கும். ஸோ வேணுங்கிறப்போ டீ தூள் மட்டும் காஃபி தூள் மட்டும் வாங்கி நாங்கள் யூஸ் பண்ணிக்குவோம். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா காஃபி தூளில் வந்துட்டு கொஞ்சம் தூள் அதிகமாக போட்டு குடிக்கிறதுக்கு தான் ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டுக்காருக்கு தூள் வந்து கம்மியாக போடணும், அப்போ தான் அவருக்கு பிடிக்கும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்று பிடிக்கும். நான் ஃபைனலாக ரெண்டையும் தூக்கிட்டு வெளியே போயிட்டேன். வெளியே வந்து பார்த்தோம் அப்படின்னா நல்லா கிளைமேட் வந்துட்டு நல்லா ஜில்லுன்னு ஆயிடுச்சு. நல்லா மழை வர மாதிரி இருந்துச்சு, ஆனால் மழை வரல.
உங்களுக்கே பார்த்தா தெரியும், நிறையா காக்காலாம் சுற்றிகிட்டு இருக்குது. ஆல்ரெடி உங்களுக்கு நான் அந்த வீடியோ போட்டிருப்பேன், எங்கள் ஏரியாவில் வந்துட்டு காக்கா நிறையா வந்துட்டு தங்கும் அப்படின்ட்டு. உங்கள் ஏரியாவில் அந்த மாதிரி ஏதாவது இருக்கா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள், சொல்லுங்கள். பாருங்கள் எவ்வளோ அமைதியாக இருக்குது எங்கள் ஏரியா. உங்கள் ஏரியாவில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஸோ ஃப்ளைட்டும் போயிட்டு இருக்குது. இது அடிக்கடி அதிகமாக போகுங்க, நாலா பக்கம் அதிகமாக போகும். சவுண்டு வந்து இருந்தே இருக்கும். அது இப்போ எங்களுக்கு பழகிருச்சு, அது ஒன்றும் தெரியல. ஸோ என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. பட் உங்களுக்குன்னு ஒரு டைம் எடுத்துக்குங்க. ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் உங்களுக்கு எப்படி இருக்கணும், எது சாப்பிட்ணும் அப்படின்னு தோணுதோ அதெல்லாம் செஞ்சு சாப்பிடுங்க. உங்களுக்கானதை நீங்களே பண்ணிக்குங்க. மற்றவங்கள டிபெண்ட் பண்ணி இருக்கிறது இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு வந்துட்டு எனக்கு சரியாக படலை. ஏன்னா நான் அனுபவத்தில் நிறையா பட்டிருக்கேன். ஸோ உங்களுக்கு நீங்கள் தான் டேக் கேர் பண்ணணும். உங்கள் உடம்ப நீங்கள் தான் பார்த்துக்கணும். உங்களுக்கானதை நீங்கள் தான் செஞ்சுக்கணும். அது எல்லா நேரமும் சொல்ல முடியாது, அவங்கவுங்க டைமை பொறுத்து.